Hello friends, welcome to Achchu Trends. நம்ம இப்போ வந்து போண்டா குழம்பு வைக்கலாங்க. சூப்பரான போண்டா குழம்பு வைக்கலாங்க. அதுக்கு பாருங்கள், வந்து நான் வந்து கடலைப்பருப்பு ஒரு 100 கிராம், ஒரு 50 கிராமுக்கு கம்மி உளுத்தம்பருப்பு ரெண்டு சேர்த்து 1 மணி நேரம் வந்து இது ஊற வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம வந்து அரைக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. இது வந்து ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் பெருங்காயம். இதெல்லாம் வந்து நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். 2 சுற்று சுத்தின வாட்டி நம்ம வந்து கடலைப்பருப்பு நம்ம போட்டு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா நைஸாகவே அரைச்சிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பூண்டு, சோம்பு, மிளகாலாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டோம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம பருப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 4 பேருக்காக நான் வந்து 100 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். அதிக நம்பர்ஸ் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து நிறையா பேர் இருந்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 50 கிராமுக்கு கம்மியாக நீங்கள் உளுந்து போட்டால் போதுங்க. 100 கிராம் கடலை பருப்புக்கு 50 கிராமுக்கு கம்மியாக நீங்கள் வந்து உளுந்து போடுங்க. இதோடு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நான் இது வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சா போதும். இப்போ வந்து இது வந்து நம்ம ஒரு தட்டில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருங்க. அது ஒரு 2 வெங்காயங்க நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா வந்து இதை கிள்ளி சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. இது உப்பெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம் இதில், அதனால் உப்பு தேவையில்லைங்க. கொஞ்சம் இதுலேயும் வந்து மல்லித்தழையும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். காரத்துக்கு நம்ம வந்து காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிட்டோம். இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு இதை அப்படியே தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டவ்வில் வந்து நம்ம கடாய் வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து குழம்பு தாளிக்க எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம், ஒரு பிஞ்ச் சீரகம் சேர்த்துக்கிட்டோம்.
பெருங்காயம் இருந்தால் தூள் பெருங்காயம் இருந்தாலும் சரி, கட்டி பெருங்காயம் இருந்தாலும் சும்மா ஒரு 2 கட்டி போட்டுக்கோங்க. இல்லைன்னா தூள் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல் பூண்டுங்க உரித்து வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து இதில் சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் அது கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்குங்க. சாம்பார் வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் வதக்கட்டும். நம்ம வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். இப்போ நல்லா இது வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கிடுச்சு. தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். தக்காளியும் இதில் நல்லா சேர்த்துக்கலாங்க. நல்லா தக்காளி நல்லா கொலையாக நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாங்க. உப்பு கொஞ்சம், தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கிட்டேன். தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள், குழம்புக்கு மல்லித்தூள் தாங்க கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொத்தமல்லி தூள் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான கொஞ்சம் கல்லுப்பு போட்டு இது எண்ணெயிலே 2 வதக்கு வதக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சுருக்கிறேங்க. புளி எடுத்து நான் வந்து கரைச்சி வச்சுருக்கிறேங்க. புளி பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து தண்ணி நெல்லிக்காய் சைஸ் எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த புளி தண்ணி இதிலே சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டேங்க. தேங்காய் வந்து ஒரு 4-5 பத்த ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. இதை வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்குதுங்க. புளி தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இது வந்து இதிலையே சேர்த்து 2 ஒன்றா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து குழம்பு கொஞ்சம் திக்காகட்டுங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
தண்ணி சேர்த்திட்டோங்க. இப்போ வந்து உப்பு காரம் இருந்தால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் இந்த டைமில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் மிளகாத்தூள், சாம்பார் பொடி, இல்லைன்னா வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்குங்க, கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சும்மா 2 கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இதை அப்படியே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இது வந்து பக்கத்தில் அடுப்பில் நம்ம வச்சலாம். இப்போ வந்து போண்டா செஞ்சுக்கலாங்க. இன்னும் குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து போண்டா செஞ்சுக்கலாம். பாருங்கள், ஒரு சின்ன கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம போண்டா செஞ்சுக்கலாங்க. எண்ணெய் காயிட்டும், நம்ம போண்டா செய்யலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம சின்ன சின்னதாக போண்டா சுட்டு இதில் போடலாங்க. இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக போடுங்க. போண்டா பாருங்கள் வெந்துருச்சு. நம்ம இது வந்து ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்துக்கலாம். மாவு இருக்கிற மாவு நம்ம அதே மாதிரி சின்ன சின்ன போண்டாவாக நம்ம போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த சின்ன சின்ன உருண்டைங்களாம் நம்ம இதில் போட்டு எல்லா போண்டாவும் இதே மாதிரி நம்ம சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த போண்டா வெறும் போண்டா கூட நம்ம சாப்பிட்லாம். குழம்புல ஊறினா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு முறை செய்யுங்க. நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் எங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு சூப்பராக சுண்டிருச்சுங்க. பாரு, இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சுங்க. இந்த டைமில் நீங்கள் வந்து போண்டா சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு வந்து. நான் வந்து தோசை, இட்லி தோசை கூட இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பரான போண்டாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். போண்டா போட்ட வாட்டி நம்ம வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஊறின வாட்டி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது 5 நிமிஷம் வந்து அப்படியே ஊறிட்டு இது மேலே வந்து நம்ம கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து நம்ம அப்படியே வந்து மூடி வைக்கலாங்க. சூப்பரான போண்டா குழம்பு ரெடிங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் சேனலுக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வரும். சூப்பரான போண்டா குழம்பு ரெடி. Okay, bye.